அதே போல எப்படி ஆபாசங்கள் ஒரு பக்கம் அளவுக்கு அதிகமாக நிறைந்திருக்கிறதோ அதே போல மூளைக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லாத உளறல்களும் நிறைந்திருக்கிறது. அது மாதிரியான ஒரு விஷயம் என்னவென்றால், இஆனத்து தாலிபின்கிற நூல்ல சொல்லப்படுகிறது, ஃபலௌ பாஅ ஃபி ஸலாத்திஹி பில் இஷாரத்தி இன் அகதல் பைஉ. தொழுகையில வியாபாரம் பண்றதை பத்தி பேசுறாங்க. ஒருவன் தொழுகையில இருக்கிறான், தொழுகையில் இருக்கும் போதே வியாபாரம் செய்தால் இன் அக்கதல் பைஉ, வியாபாரம் கூடிரும். எப்படி வியாபாரம் பண்றது? பில் இஷாரத்தி, சைக்கிளை மூலமாக, இஷாராவின் மூலமாக தொழுகையில் இருக்கும் போதே வியாபாரம் பண்ணா அவனுடைய வியாபாரம் நடந்துவிடும். வலா தபுத்துலு சலாத்துஹு, தொழுகை ஒண்ணும் பாத்திலாகாது, தொழுகை கூடிரும், தொழுகை வீணா போயிடாது. ஒபிஹி யுல்கசு, இதை கொண்டு ஒரு விடுகதை வேறு சொல்லப்படுகிறது. இந்த மானகட்ட கேடுக்கு ஒரு விடுகதை வேற. என்ன விடுகதையா? மதுஹப் நூல்ல எழுதி வச்சிருக்கிறாங்க, லனா இன்சானுன் யபிஉ வ யஷ்தரி ஃபி ஸலாத்திஹி ஆமிதன் ஆலிமன் வலா தபுதுலு ஸலாத்துஹு. நம்மள ஒரு மனிதர் இருப்பார், அவர் வியாபாரம் பண்ணுவாரு, கொடுப்பாரு, வாங்குவாரு, தொழுகையில் இருந்து கொண்டே இவற்றையெல்லாம் செய்வார். அறிந்த நிலையில் வேண்டுமென்றே தொழுகையில் இருந்து கொண்டே வியாபாரத்தில் குடுக்கல் வாங்கல ஈடுபடுவார். ஆனால் வலா தபுதுலு ஸலாத்துஹு, அவருடைய தொழுகை வீணாகி விடாது. தொழுகையில இஷாராவின் மூலம் வியாபாரம் செய்யலாம் என்று சட்டம் எழுதியிருக்கிறாங்க. நம்ம பள்ளிவாசல்கள் எந்த அளவுக்கு முஸ்லிம் சமுதாயம் தொழுகையில கவனத்தை குவிப்பதற்கு பாடுபடுறாங்க. செல்போன் ஆஃப் பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க, ரிங்டோன் ஒலிக்க கூடாதுன்னு அங்கங்க எழுதி வைத்திருக்கிறார்கள். இவங்க என்ன சட்டம்? இவங்க பள்ளிவாசல் அதுதான் நடக்கிறதா என்பது கேள்விக்குறி. பள்ளிவாசல் இருக்கும்போது ஒருத்தர் வர்றார், பாய் நல்ல அற்புதமான ஆப்பிள் போன் வச்சிருக்கிறிய, ஒரு 30,000 ரூபாய்க்கு தெரியல, தொழுகையில் இருக்கலாமா? இப்படி சைக்கிளை 30, 40, 40,000, நான் 50,000, நான் வாங்கினது எல்லாத்தையும் இஷாரா. இஷாராவின் மூலம் இப்படி செய்யலாம் என்றால் இதுக்கு பேர் தொழுகையா? இது வணக்க வழிபாட்டில் விளையாடுற காரியம் இல்லையா? இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தங்களுடைய பள்ளிவாசலில் அமுல்படுத்துறாங்களா? இஷாரா வந்து ஹதீஸ்ல இஷாரா இருந்தாலே கூடாதுன்னு தாம் தும்னு குதிக்கிறீங்களே. தொழுகையில விரல் அசைத்தல் இஷாரா இருக்குல்ல, இஷாரா செய்யக்கூடாது, தொழுகையினுடைய கவனத்தை திசை திருப்புகிறது, அந்த இஷாரா கூடாதான். ரசூலுல்லாஹ் எந்த இஷாராவை சொன்னாங்களோ அது கூடாது, அது தொழுகையிலிருந்து கவனத்தை திசை திருப்புமா? எந்த இஷாரா கூடும்? பொருளை வாங்கிக்க, பொருளை வித்துக்க, தாராளமா குடுக்கல் வாங்கல ஈடுபடு, இஷாராவின் மூலமாக, சைக்கிணையின் மூலமாக. இது தொழுகையை பாழாக்குற செயல் இல்லையா? இது வேண்டும்னே செய்யலாம்னு எழுதியிருக்கிறாங்க. இது போன்ற ஆபாசங்களும் உளறல்களும் தொழுகை பாழாக்குற வணக்க வழிபாடுகளை பாழாக்குற விஷயங்களும் தான் மதுஹபுகளில் நிறைந்திருக்கிறது என்பது எங்களுடைய வாதம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இசாரா சொன்னாங்கல்ல, ஒருத்தன் வந்து கேட்குறான் 40,000 ரூபா போன 5,000 ரூபாய் கேட்பான். உடனே இவரு இந்த ரேட்டுக்கு நீ வெத்தேன்னு செத்து போயிருவேனே, முடியாது, கொஞ்சம் கூட்டிக்கோ. இதுவா தொழுகையா? இது தொழுகை என்பது உள்ளட்சத்தோடு தொழ சொல்லி அல்லாஹ் சொல்றான். என்ன விளையாட்டு? ஒரு நிமிஷம்.
இன்னொரு ஒரு விஷயம், அந்த இஷாரா மேட்டர், தொழுகையில வந்து இந்த இஷாரா செய்யறதுன்னு சொன்னாங்க, அதுக்குரிய கிளிப்பு தாங்க. மகானியில ஒரு ரெண்டு விஷயம் சொன்னாங்க, மகானியில ரெண்டு மேட்டர், அதுக்குரிய அந்த பிரிண்ட் அவுட் எங்களுக்கு தந்துருங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, பிரிண்ட் அவுட் கேட்டாங்க. இந்த 40 நாள் 40 வாரம் புதன்கிழமை மொட்டை அடிச்சா ஆலிம் சாவாயிரலாம், ஆதாரம். அடுத்து வந்து தொழுகையில இஷாரா செஞ்சு வியாபாரம் நடத்திக்கலாம், ஆதாரம். அடுத்து வந்து ஒருத்தவனுடைய உறுப்பு ரொம்ப நீளமா, அந்த பெண்ணுடைய உறுப்பு பத்தலை அப்படின்றது 4 பொம்பளைய வச்சு செக் பண்ண சொன்னாங்கல்ல, ஆதாரம். தயவு செய்து இந்த பிரிண்ட் அவுட், போன தடவை பிரிண்ட் அவுட் எல்லாம் வாங்கி வாங்கி மலை மாதிரி கூச்சி வச்சுக்கிட்டு பதிலே சொல்லாம எல்லாத்திற்கும் பதில் சொல்லிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ட புழுகளை புழுகுனீங்களே, அந்த மாதிரி புழுவிட்டு போயிடாம தயவு செய்து பதில் சொல்லுங்க.
அதே போல வந்து இந்த ஊமை மேட்டர், ஒரு இந்த மேட்டர் சொன்னாங்க, என்னது ஒரு இஷாரா மேட்டர் ஒன்று சொன்னாங்க வியாபாரத்துல. அதுல என்ன இருக்கு முன்னாடி வாசி பாத்தீங்களா? அது ஒரு ஊமையினுடைய சைக்கிணையை பத்தி சொல்லப்பட்டிருக்க விஷயம். அதுல என்ன வந்து இஷாரத்துல் அஹ்ரஸ மிசல் நுதுக்கி, ஒரு ஊமை செய்கினை செய்வது என்பது அவனுடைய பேச்சை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 சட்டத்துக்கு இது விதி விலக்குன்னு சொல்லி, ஒன்னு சத்தியம், தொழுகை, ஷஹாதத், சாட்சின்னு 3 விஷயத்தை சொல்லி சத்தியத்துக்கு ஒரு உதாரணம் காட்டுறாங்க. ஒரு சட்டத்தை சொல்லி ஷஹாதத் சாட்சி சொன்னால் ஊமை, சாட்சி சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து அவர் சைக்கினை செய்வது என்பது பேச்சு மாதிரி வராது. ஊமை தெளிவா சில நேரங்களில் சொல்ல மாட்டாங்க, என்ன விஷயம்னு உறுதியா தெரியாது, அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு ஆளை போய் கொல்ல முடியாது. அந்த மாதிரி சாட்சிகளுடைய விஷயங்கள். அதுக்கப்புறம் தொழுகைன்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு உதாரணம் காட்டுறாங்க, அதுதான் இவர் வாசிச்சது. அப்ப முன்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாம் இருட்டடிப்பு பண்ணி எல்லாத்துக்கும் சொன்னாங்க, மதுபுல தாராளமா கூடன்னு சொன்னாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி இருட்டடிப்பு பண்ணி அடிச்சிங்களே, அதுக்கு சொல்லப்பட்ட சட்டம். அந்த தொழுகையில ஒருத்தர் சைக்கினை செய்யறாரு, எப்படி ஒரு வியாபாரத்துக்கு சைக்கினை செஞ்சிட்டாருன்னு சொன்னா அந்த தொழுகை முறியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயம். ஊமையினுடைய விஷயத்துல சைக்கினை செய்தால் ஒரு 3 விதியை தவிர, 3 விஷயத்துல தவிர மற்ற எல்லாத்திலையும் அவருடைய சைக்கினை பேச்சை போலன்னு வரக்கூடிய சட்டத்தை இவங்க வியாபாரத்துக்கு அனுமதிச்சாங்க, மொத்தமா செய்ய சொன்னாங்க, அவ்வளவு பேருக்கு இந்த சட்டங்கிற மாதிரி தில்லுமுள்ளு பண்ணீங்களே. நான் கேட்கிறேன், வெளியே தான் இந்த தில்லுமுள்ளு பண்றீங்கன்னா இங்கேயுமா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறமே இப்படி நம்ம ஒழுங்கா பார்த்து வாசிக்க வேணாம்னு சொல்லி இந்த தில்லுமுள்ளுகளை பண்ணுறீங்களே, அந்த விஷயமும் நம்மளமா போயிருச்சு.
தொழுகையில் இஷாராவின் மூலமாக சைக்கிணையின் மூலமாக வியாபாரம் செய்யலாம்னு மதுஹப்ல எழுதியிருக்கு, இது ஒரு மகா உளறல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? அது ஊமைக்கு சொல்லப்பட்டுச்சு. ஒரு ஊமையாக ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் தொழுகையில் இருக்கும்போது சைக்கிணை செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கலாம், ஊமைக்கு சொல்லப்பட்டதை எல்லாத்துக்குமாக சொல்லப்பட்டதாக நீங்கள் சித்தரிக்கிறீங்கிறாங்க. எங்கள் கேள்வி அதில் தான். ஊமைக்கு நீங்கள் என்ன வாசகம் படிச்சீங்க?
இஷாரத்துல் அஹ்ரசி மிஸ்லு நுத்துகிஹி, ஊமையினுடைய சைக்கிணை என்பது அவன் இஷாரா செய்து பாவனை செய்வது என்பது அவன் பேசுற மாதிரி தான்.
ஒரு ஊமை செய்கினை செய்வது என்பது அவனுடைய பேச்சை போல.
அது பேசுறதுடைய சட்டத்தை தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விதி சொல்றீங்க. சொல்லிட்டு இதுல இருந்து மூன்று விஷயங்களுக்கு விதிவிலக்கு. என்னென்ன விஷயத்துக்கு? தொழுகையில் அவன் சைக்கிணை பண்ணலாம். மொதல் ஒரு சட்டத்தை எடுக்கிறாங்க. ஊமையை பொறுத்தவரையிலும் அவன் சைக்கிணை செய்வது இஷாரா செய்வதெல்லாம் அவன் பேசுற மாதிரி தான். பேசுறது தான் முடிவு பண்ணிட்டு அந்த பேச்சை தொழுகையில செய்யலாங்கிறீங்க, அந்த பேச்சை சாட்சி சொல்லும் போது சொல்லலாங்கிறீங்க. இதைத்தான் நம்ம இப்படி நீங்கள் பிரிப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஊமையினுடைய நம்மளை பொறுத்தவரையாவது பேச்சு வேறு சைக்கிணை வேறு, நமக்கு ரெண்டு இருக்கு. ஊமைக்கு அது ஒண்ணுதானே இருக்கு. பேச இயலாத ஊமைகளுக்கு சைக்கிணை ஒண்ணுதான் இருக்கு. சைக்கிணை ஒண்ணு பேச்சுன்னு முடிவு செய்ததற்கு பிறகு அவன் மட்டும் தொழுகையில பேசி வியாபாரம் பண்ணலாம், சாட்சி சொல்லலாம். அப்ப அவன் ஊமையினுடைய தொழுகையை பாழாக்குற செயலா இல்லையா இது? இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? இதைத்தான் நாங்க எங்களுடைய வாதமாக குறிப்பிடுறோம். அது குர்ஆன் இந்த மூணு விஷயத்தை பிரிக்கிறீங்கல்ல, தொழுகையில ஊமை சைக்கிணை பண்ணலாம், இதுக்கெல்லாம் எந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் எந்த ஹதீஸின் அடிப்படையில் நீங்க சட்டம் சொன்னீங்கிறத சொல்லணும்.
ஊமை தொழுகையில இஷாரா பண்ணா அந்த தொழுகை கூடும் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கின்றீர்களே, இதுக்கு திருமறை குர்ஆனுடைய வசனம் என்ன, ஹதீஸ் என்ன கேட்டோம், வாயை துறக்கல. இஷாரா என்பதே அதுதான், அதன் ஊமையினுடைய பேச்சுதான் இஷாரா, வாயை துறக்கல.